அது எங்கள் குருநாதர் சிவ திரு தாமோதரன் ஐயா அவர்களின் துணையால் தான் நடந்திருக்கு. அவர் வந்து இந்த மடத்தை திறந்து வைக்கிறது இங்கே இருக்கிற மக்களாகிய நாங்கள் செய்த பெரும் பாக்கியம். அரகர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. திருக்கழுகுன்றின் செல்வா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. அருள் தரும் பர்வதவர்த்தினுடனுரை ராமலிங்கேஸ்வர பெருமான் திருவடிகள்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
நமது தொன்மயிலை வாயிலார் இன்று நமது தொன்மயிலை வாயிலார் நாயனார் திருமடம் திறப்பு விழா. அருட்குருநாதர் கைலை புனிதர் திருவாசக சித்தர் சிவத்திரு தாமோதரனையா அவர்களின் திருக்கரங்களால் திறக்க வைக்க திருவருளும் குருவருளும் முன்னிற்க இனிதே துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள் தரும் ஆனந்த கூத்த நடராச பெருமானுக்கும் வாயிலா நாயனாருக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் மகா கும்பாபிஷேக பெருவிழா நிறைவு செய்தது. இதனைத் தொடர்ந்து மாலை மடத்திறப்பு விழாவும் மிக சிறப்பாகவும் திருவாசக விண்ணப்பம் விழாவும் மிக செம்மையாக அருட்குருநாதரின் குருவருள் கருணையோடும் இனிதே நிறைவு பெற்றது. இவ்விழாவில் மிகவும் சிறப்பானது என்னவென்று கேட்டால், அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நமது சிவனடியார்கள் என்று சொல்லக்கூடிய திருநங்கை பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை சுமந்து கொண்டும் நமது தேனாம்பேட்டை ஸ்ரீபாதம் அன்பர்களால் அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள் தரும் ஆனந்த கூத்த நடராச பெருமானும் தொன்மயிலை வாயிலா நாயனாரும் பேயார் திருவடிகள் என்று சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையாரும் ஐம்பெரும் திருமேனிகளாக திரு வீதி உலா நமது சுப்பிரமணியர் கோயில் என்று அழைக்கக்கூடிய அருள் தரும் பர்வதவர்தினி அம்மை உடனமர் அருள் தரும் ராமலிங்கேஸ்வர பெருமான் ஆலயத்தில் இருந்து துவக்கப்பட்டு நமது தேனாம்பேட்டையில் காவல் எல்லை தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஆலயம்மன் ஆலயத்தை சென்று அடைந்து அங்கு சில பூசை முறைகளை தொடர்ந்து நமது திருவாசக சித்தர் என்று சொல்லக்கூடிய அருட்குருநாதர் கைலை புனிதர் சிவத்திரு தாமோதரன் ஐயா அவர்களும் மற்றும் வாதவூர் அடிகள் ஐயா அவர்களும் நமது ஊர்வலத்தில் கலந்து கொண்டு இவ்விழாவை இன்று சிறப்பித்தீர் சிறப்பித்தார்கள் என்று நமது தேனை சிவனடியார்கள் மற்றும் தேனாம்பேட்டை ஸ்ரீபாதம் மற்றும் நமது தேனாம்பேட்டையை சேர்ந்த தமிழக திருநங்கைகள் திருக்கூட்டம் சார்பாகவும் மற்றும் தொன்மயிலை வாயிலா நாயனார் திருமடம் அன்பர்கள் சார்பாகவும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இறைவிக்கும் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த விழாவை நாங்கள் சிறப்பாக செய்தோம் என்று கேட்டால், இந்த பகுதி வாழ் மக்கள் திருவிக்கா குடியிருப்பு பகுதியில் எழுந்தருளிய அன்பர் பெருமக்கள கருணையில் அவர்களுடைய தொடர் ஒத்துழைப்போடு மிக வெண் வெம்சையாக இந்த விழா நிறைவேறியது என்பதை இந்த பொன்னான தருணத்தில் நாங்கள் தெரிவித்து மகிழ்ச்சி அடைகிறோம். இது மட்டுமின்றி நமது தொன்மயிலை வாயிலா நாயனார் திருமடத்துடைய நோக்கம் என்ன என்னவென்று கேட்டால், எந்த மாவட்டத்திலிருந்து அடியார்கள் பெருமக்கள் நமது திருமணத்திற்கு எழுந்தருள செய்தாலும் நாம் வெளியில கேட்கக்கூடிய வாகனத்தை விட மிக மிக குறைவாக பணத்தை செலுத்திவிட்டு, பணம் மட்டுமே நமக்கு முக்கிய கொள்கை அல்ல, இதை வேறு ஒரு வழியில் பயன்படுத்திடக்கூடாது என்ற நோக்கத்துடன் இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு வந்தோம் என்று இந்த தருணத்தில் பதிவிடுகின்றோம். சென்னையை சுற்றியுள்ள தொண்டை மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிவாலயத்தை தரிசனம் செய்ய இந்த திருமடமானது திறக்கப்பட்டது. மற்றும் நமது திருமடத்தில் மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், நம்மிடம் குறைந்தபட்சம் அறுபது முதல் எழுபது மிழலை குழந்தைகள் நம்முடன் பயணம் செய்து வருகின்றார்கள். அவர்களுக்கு கைலாயவாதியம், சைவ சித்தாந்தகம், பன்னிரு திருமுறை, தமிழ் முறை வேள்வி என்று சொல்லக்கூடிய பெரிய புராணம் அனைத்து வகுப்புகளும் நாம் இலவசமாக செய்து வருகின்றோம். இது போன்ற திருமடங்கள் நமது தொன்மயிலை வாயிலா நாயனார் கிளை மடங்கள் நிறைய நிறைய இறைவன் திருவருள் புரிய வேண்டும் என்று இத்தருணத்தில் எல்லாம் வல்ல குருவருளுக்கும் திருவருளுக்கும் அவர்களின் திருவடிக்கும் திருசவிக்கும் விண்ணப்பம் செய்கின்றோம். இப்படிக்கு தொன்மயிலை வாயிலா நாயனார் திருமடம், தேனாம்பேட்டை சிவனடியார்கள், தமிழ்நாடு திருநங்கைகள் திருக்கூட்டம் மற்றும் தேனாம்பேட்டை ஸ்ரீபாதம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போதைக்கு இந்த திருமடத்தில் குறைந்தபட்சம் பதினைந்து அன்பர்கள் தங்குவதற்கான வசதி இறைவன் தந்துள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது அடையாள காடு என்று சொன்னால் ஒரு திருக்கூட்ட அன்பர்கள் இங்கு எழுந்தருளார்கள் என்று கேட்டால் அவர்களுக்கு மூன்று நாட்கள் நாம் வசதி செய்து கொடுக்கின்றோம். அவர்களுக்கு மூன்று நாள். அதன் பிறகு நம்ம தொடர்ந்து நம்ம கொடுத்தோம்னா நம்மளுடைய திருமணத்துடைய நோக்கம் மாறிவிடும் என்பதற்காகவே ஒரு திருக்கூட்டம் அன்பர்கள் நமது திருமணத்திற்கு எழுந்தருள செஞ்சாங்க அப்படின்னா அவர்களுக்கு மூன்று நாள் தொண்டை மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாடல் பெற்ற தலத்தையும் அவர்களுக்கு தரிசனம் செய்து தந்து அவர்களுக்கு மூன்று வேளை அன்னம்பாளிப்பும் நாம் செய்து தருகின்றோம். அடுத்து நமக்கு அருள் தரும் உண்ணாமுலை அம்மை உடனமர் அருள் தரும் அண்ணாமலையாருடைய திருவருள் கருணையோடு ஒரு பிரம்மாண்டமான திருமடம், தொன்மயிலை வாயிலா நாயனார் திருமடம் மிக மிக விரைவில் நாம் திறக்க இருக்கின்றோம். எந்த இடம்னு கேட்டால் அடியண்ணாமலை.
அதாவது நம்ம முக்கியமான விஷயம், அதிகமான நோக்கம் யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டால் சிவனடியார்களுக்கு. அவர்கள் சிவனடியார்கள் தானா என்று நாம் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டால் அவர்கள் கண்டமணியும் திருநீரும் அணிந்தாலே போதுமானது. அப்படியும் அவர்கள் கெட்ட எண்ணத்தில் வந்தால் நாம் அவர்களை அரவணைத்துக் கொள்ளுவோம். இந்த இடத்திற்கு வந்தால் தொன்மயிலை வாயிலா நாயனார் திருமடம் அவர்களுடைய சிந்தனையை மாற்றிவிடும். அதுபோல பயன்பெற்ற அன்பர்கள் நிறைய உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மடத்தோட பேர் எதுக்குங்க தொன் மயிலை? தேனாம்பேட்டையில் எப்படி தொன் மயிலை சம்பந்தம்?
அதாவது நம்மளுடைய நம்மளுடைய தொண்டை மண்டலத்தில் எல்லா நாயனார்களுக்கும் திருமடம் உண்டு. எல்லா ஊர்லேயும் திருவாரூர் எடுத்தீங்கன்னா திருநாளை போவார், சிதம்பரத்தில் திருநாளை போவார். நம்ம திருவாரூரில் நாலு மாட வீதியிலையும் திருமடங்கள் உண்டு. இப்போ தேனாம்பேட்டையில் எதுக்கு நம்ம அந்த திருநாமத்தை சூட்டினோன்னு கேட்டால், மயிலை எம்பதி என்று சொல்லக்கூடிய மயிலாப்பூர், அங்கு தொன்மயிலை வாயிலா நாயனார் சிவலிங்கத்திற்கு பூசை செய்யவில்லை, அகப்பூசை செய்தார். இதுவே மிகவும் சிறப்பானது. ஆகையினால நமக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய தலம் என்று நாம் கருதி அந்த நாயனாரை குரு என்று ஏற்று அருளி நாம் தொன்மயிலை வாயிலா நாயனார் என்று திருநாமம் சூட்டினோம். இந்த தொன்மயிலை வாயிலா நாயனார் என்பது பெயர் என் எப்படி வந்ததுன்னு கேட்டால், திருத்தொண்டர் தொகையில சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லியிருப்பார், தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த திருமுறையை சான்றாக எடுத்துக்கொண்டு நாம் செயல்பட்டு வருகின்றோம் என்பதை மிகவும் மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன சொல்லுங்க? சிவாய நம. நிச்சயமாக எங்களுடைய கிளை மடங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வரும். இப்போது மதுரையிலேருந்து ஒரு அம்மா வந்து நம்மளுக்கு சாலி கிராமத்தில் ஒரு கால் கிரவுண்ட் இடம் வீட்டோடு இருக்குது. அந்த இடத்த வந்து நம்ம மடத்துக்காக கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி ஐயா சொன்ன மாதிரி திருவண்ணாமலையில் இரண்டு கிரவுண்டு இடம் வந்து நம்ம அடி அண்ணாமலையார், அதாவது மாணிக்கவாசக பெருமான் பாடிய இடத்துக்கு பக்கத்துலேயே அடி அண்ணாமலையாரில் நம்ம இரண்டு கிரவுண்டு இடத்துல வந்து நம்ம ஒரு ஜூலையில் வந்து அடிக்கல் நாட்டு விழா பண்ண போகிறோம். அது எங்கள் சிவனடியார்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பால் ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு உதவி செய்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் வந்து நம்ம எல்லா இடத்துலையும் மடம் அமைக்கணுன்றது எங்களுடைய எண்ணங்கள். அதனால் அந்த எண்ணங்களை வந்து சுவாமி வந்து நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். இன்றைக்கி நம்ம மடத்துக்கு வந்த ஒரு அடியார் வந்து பக்கத்தில் இருக்கிறார் தாமஸ் ரோட்டில். அவர் அவருக்கு அந்த இடத்துல ஒரு கால் கிரவுண்டு இடம் இருக்குது. அதை நம்ம மடத்துக்காக கொடுக்கறதா பேசியிருக்கிறாங்க. அடுத்த வாரம் வந்து நம்ம எல்லாரையுமே கூப்பிட்டுருக்குறாங்க. நாங்கள் போய் அங்கே என்னன்றது அவங்கக்கிட்ட கலந்துரையாடிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே அங்கேயும் நம்மளுடைய கிளை மடம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஐயா வந்து எங்கள் குருநாதர், அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. இன்னைக்கு இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே திருவாசகம் வந்து எளிமையாக எல்லாரும் படிக்கக்கூடிய அளவில் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அது எங்கள் குருநாதர் சிவ திரு தாமோதரன் ஐயா அவர்களின் துணையால் தான் நடந்திருக்கு. அவர் வந்து இந்த மடத்தை திறந்து வைக்கிறது இங்கே இருக்கிற மக்களாகிய நாங்கள் செய்த பெரும் பாக்கியம். அந்த பாக்கியத்துக்காக தான் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருமே இந்த சிவத்தை வந்து பிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ திருநங்கைகளை வந்து சில இடத்துல வந்து அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. நாம் வந்து அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் தேனாம்பேட்டை ஸ்ரீபாத தாங்கிகள் கிட்ட டிஸ்கஷன் பண்ணோம். அவங்க இது நல்ல ஒரு முடிவு, அவங்களுக்கு நம்ம அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஒத்துழைப்பால் இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய விஷயம் வந்து திருநங்கைகள்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அது வந்து எங்கள் தேனாம்பேட்டை ஸ்ரீபாதம் நண்பர்களாலும் எங்கள் தம்பி அவங்களெல்லாமே சார்ந்து தான் இந்த விஷயத்தை நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம்.
இன்னைக்கு எத்தனை பேர் கலந்துருப்பாங்க இந்த கூட்டத்தில்?
இப்போ எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் வந்திருப்பாங்கன்றது எங்களுக்கு தெரியும். அதுக்கு மேலேயும் வந்திருப்பாங்க. நாங்கள் இங்கே வரைக்கும் தான் பார்த்தோம். ஏன்னா அங்கேருந்து ஊர்வலத்தில் வந்தவங்களுக்கு எப்படி இருந்தாலும் இருப்பாங்க, ஒரு பத்தாயிரம் பேராவது இருப்பாங்கன்றது எங்களுடைய கணிப்பு.
குறிப்பா இந்த இந்துக்களை வந்து புண்படுத்துற மாதிரி அந்த பாடல்கள்லாம் இப்ப கூட இசைவாணிங்கிற ஐயப்பனை பத்திலாம் பாடிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? இந்துக்களை புண்படுத்துற மாதிரி இருக்கா?
இப்போ வந்து நாங்கள் வந்து எந்த கடவுளையுமே நாங்கள் புண்படுத்த மாட்டோம். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க வந்து ஒரு கடவுளை வந்து பூஜை பண்ணுவாங்க. நாங்கள் எங்கள் கடவுளை பூஜை பண்ணுறோம். அவங்க வந்து அவங்களுடைய கருத்து எப்படி இருக்குன்றது அது அவங்கள சார்ந்தது தான். எங்களுக்கு அது உண்மையிலே புண்படுற மாதிரி இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் எவ்வளவோ நாங்கள் சைவத்துக்கு எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு கடவுளையும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் புண்படுத்தி பேசியது கிடையாது. இதுக்கப்புறம் நாங்கள் பேசவும் மாட்டோம். ஏன்னா எங்களை வழி நடத்துகிற குருநாதர்லாம் அந்த மாதிரி இருக்காங்க. அவங்கள வழி நடத்துகிறவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு பத்து பேர் நூறு பேர் சப்போர்ட் பண்ணால் கூட அவங்க மனசுக்குள்ளேயே அது உள்ளு குத்தம். எங்களுக்கு வந்து எல்லாருமே தேவைன்றதுனால நாங்கள் எல்லாருமே பழகுறோம். அவங்களுக்கு வந்து எப்படின்றது எங்களுக்கு தெரியல. யாருமே மனசு புண்படுத்தக்கூடாதுன்னா நாங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் யாருடைய மனசையும் புண்படுத்தாத மாதிரி நாங்கள் அந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சு நாங்கள் பண்ணிட்டு வரோம்.
இசைவாணி என்ன பாடிருக்காங்கன்னா, அந்த பெண்களுடைய உரிமைக்காக பாடுற மாதிரி பாடிருக்காங்க. அது எந்த அளவுக்கு?
நாங்கள் உரிமைகள் கொடுக்கலன்னு நினச்சிட்டு அவங்க பாடிட்டாங்க, அது அவங்களோட தவறு. நாங்கள் திருநங்கைகள் வரைக்கும் எங்களோட உரிமையில் இருக்காங்க. அவங்க எல்லாம் எங்கள் சகோதர சகோதரியாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் யாரையுமே வந்து வெளியால் நாங்கள் பார்க்குறது கிடையாது. எல்லாருமே எங்களுக்கு சகோதர சகோதரிகள் அடியார்களாக தான் பார்க்குறோம். திருநீரும் ருத்ராட்சமும் அணிஞ்சிட்டாங்கன்னா அவங்க சிவன் அடியார் தான். அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க ஏது தப்பு பண்ணுறாங்கன்றது அது அப்பாற்பட்ட விஷயம். எங்களுக்கு அவங்க சிவனடியாராக தான் இருப்பாங்க. அவங்க அவங்கவுங்களுடைய கர்மாவை சார்ந்த வினைகள் வந்து வரும். அதனால் நம்ம யாரையுமே போயிட்டு தனிப்பட்ட முறையில் நம்ம குத்த முடியாது. அவங்க பேரை கூட சொல்கிறது எங்களுக்கு தயக்கமாக தான் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு பிடிக்கல. அவங்களாவது இதுக்கப்புறமா தான் அவங்க திருந்தினாங்கன்னா அது அவங்களுடைய வழிக்கு நல்லா இருக்கும். அவங்க கடவுளை அவங்க கும்பிட்டோம், அவங்க பெருமையாக பாடிக்கிட்டோம், அதை பற்றி பெருமை ஒன்றும் குறையில்லை. மற்ற கடவுள்களை பற்றி துன்புறுத்தாமல் இருக்கணும். வார்த்தையால் பேசுகிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். மிக்க மகிழ்ச்சி எங்களுக்கு வந்து நீங்கள் எடுத்து கொடுத்தது. சிவாய நம.